இதுல ஒரு பதினஞ்சு உருண்டை அப்படி போடுங்க.
கொண்டுக்கோ
ஓ, இப்போ இந்த கிருஷ்ணாக்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட போடுங்க, ஒரு இருபது உருண்டை அப்படி போடுங்க.
போட்டால் எத்தனை மாசத்துக்கு ஒருக்கா போடணும்?
பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா போடுங்க, அந்த எவ்வளோ போடுங்க.
நாங்கள் ஒரு பேக்கை பிடிச்சிருப்போம், ஒரு பேக்கை பிடிச்சிருப்போம். ஆள் போ தட்டி தட்டி எண்ணி போடும், ரெண்டு ரெண்டு ஒன்று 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 அப்படி எண்ணி போட்டு ஒரு கடையிலுக்குமே அப்படி கஷ்டப்பட்டு தான் எங்களை வந்து உண்மையிலேயே வளர்த்து எடுத்தது. அப்போ அது ஒவ்வொன்றையுமே எங்களால் வந்து ஒரு போதுமே எங்களால் மறக்க முடியாது அப்பாவிட்ட கஷ்டங்கள்.
இது வந்து ஒட்டுப்பிலா, இது வந்து அறுநூறுவா வரும்.
ம்
கட்டாயத்தில் காய்க்கும், மூன்று வருஷத்துக்குள்ள காய்க்க வலிக்கிறோம். சின்னனா தண்ணிக்கும் நிறைய காய்க்கும்.
அக்காக்களுக்கு ஒரு பத்து கொண்டு போய் கொடுக்க வேணும்.
இந்தாங்க.
ம் சின்ன வயசுல இருந்தே பழக்கத்தை சரியாக பழக்கணும். தொட்டில் பழக்கம்தான் சுடுகாடு வரைக்கும் என்று சொல்லுவாங்க. இன்று வரைக்கும் நாங்கள் அம்மா அப்பாவோட இருந்து பழகின பழக்க வழக்கம். நாங்கள் இந்த மண்ணுக்கு சும்மா நார்மலாக உங்களுக்கு அனுபவம் கூட தானே.
கடும் வெயில், அந்த மழை தண்ணி கடுமையாக நின்றுச்சுன்னு சொன்னா வைக்கக்கூடாது. கடுமையான வெயில், அந்த என்ன தண்ணி சத சதன்னு இருந்து நிலத்துல தண்ணி நிற்கும்னு சொன்னா வச்சு வித்தியாசம் இல்லை.
சின்ன சின்ன தோடங்கள்ல நான் கடையில வாங்க, அது இல்லையா உங்கள்கிட்ட?
பேபி ஆரஞ்சு காயோட ஏதாரம் போடுங்க.
ஆ
இந்தியன் கருவேப்பிலை தரவா?
கருவேப்பிலை இந்தியனா?
ஓ, இந்தியன் தான். என்ன வாசம்?
உங்கள்கிட்ட விட என்ன இது கருவேப்பிலை இதை கொண்டு வந்தாரு?
வாசம் எவ்வளோ வாசம் தெரியுமா?
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் மோனிகா.
அதாவது வந்து இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். எங்களுடைய Monika Vlog பார்க்குற அனைத்து உறவுகளுக்குமே, இனி புதுசாக வரப்போகும் எங்கள் உறவுகளுக்குமே நாங்கள் நன்றியை சொல்லிக்கொள்கிறோம். இந்த இடத்துல நாங்கள் போடுற தொடர்ந்து போடுற காணொளிகளை வந்து பார்த்து ஆதரவு தாடுறீங்க. அனைத்து உறவுகளுக்குமே நன்றி. ஓகே, இன்றைய நாளில் வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகளுடைய வளர்ப்பு எப்படி வளர்க்க வேணும் என்றது தான் முக்கியமான ஒரு கருத்து. அதாவது வந்து ஒவ்வொன்றையுமே நாங்கள் பிள்ளைகளுக்கு வந்து நல்லதை ஊட்டி சாப்பாடை கொடுக்குறது மாதிரி ஒவ்வொன்றையும் நல்லது செய்கிற மாதிரி பிள்ளைகளுக்கு வந்து நல்ல பழக்க வழக்கங்கள் அது ஒவ்வொன்றையுமே கற்றுக் கொடுக்க வேணும். அன்றைய எங்களோட வீடியோவில் பார்த்துருப்பீங்க மிஸ்டர் சுமன். அதில் எங்களோட வீட்டில் இருந்து தேங்காய் பிடுங்கி இருந்தாங்க. அப்போ தேங்காய் பிடுங்கும் பொழுது சொல்லியிருந்தேன் நான், வீட்டில் வந்து சமையலுக்கு ஏதாச்சும் வந்து இந்த தொதல் செய்கிறதுக்கு தேவை, எங்கள் வீட்டு தேவைக்கும் தேவையுண்டு. மிச்சம் வந்து கொண்டு போய் நாங்கள் அதாச்சும் வந்து எங்களுடைய அம்மா அக்காக்களுக்கு வந்து சும்மா கொடுக்கல. காரணம் என்று சொன்னால் சும்மா கொடுக்கல, அவங்க விலைக்கு தான் காசுக்கு தான் கொடுக்க போகிறோம். அந்த காசு எடுத்து வந்து ஒரு பயன் உள்ளதாக அந்த காசை கொண்டு வந்து சும்மா வேஸ்ட் ஆக்காமல் அதை சும்மா எங்களோட தேவைகளுக்கு எடுக்காமல் அதை ஒரு பிரியோசனமாக்க போகிறோம். இந்த காசை முக்கியமாக ஒரு பிரியோசனமாக்க போகிறோம். அது ஓ கண்டிப்பாக அது ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கும்.
விற்பனை செய்ய போறீங்களா?
அப்போ இவங்களுக்கும் அந்த சின்ன வயசுலேருந்தே பார்த்து ஒன்றையும் அப்படியே வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தை நாங்களாம் அதை கற்றுக் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, முந்தைய காலத்துல எல்லாம் வந்து எத்தனையோ பேர் வந்து தாய் தகப்பனோட கூட இருந்து, ஏன் எங்கள்ட அப்பா கூட உண்மையிலே தேங்காய் வியாபாரம் கூடி செய்தவர் தான், இல்லைன்னு சொல்லல, தேங்காய் வியாபாரம் செய்தவர். நாங்கள் ஒரு பேக்கை பிடிச்சிருப்போம், ஒரு பேக்கை பிடிச்சிருப்போம், ஆள் போ தட்டி தட்டி எண்ணி போடும், ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு அப்படி எண்ணி போட்டு ஒவ்வொரு கடையிலுக்குமே அப்படி கஷ்டப்பட்டு தான் எங்களை வந்து உண்மையிலேயே வளர்த்து எடுத்தது. அப்போ அது ஒவ்வொன்றையுமே எங்களால் வந்து ஒரு போதுமே எங்களால் மறக்க முடியாது. அப்பாவிட்ட கஷ்டங்கள், இந்த ஏழு பிள்ளைகளையும் பெற்றுட்டு உண்மையிலேயே வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டவர் என்று சொல்லி கூடவே இருந்து எங்களுக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார், எத்தனை தொழிலை வந்து செய்திருப்பாருன்றது மாதிரி. அது போல தான் நாங்களும் என்னென்னு சொல்கிறது, யாருடைய கைகளை நம்ம எங்களுடைய கை தான் எங்களுக்கு துணை, நாங்கள் தான் எங்களுடைய கைகளை நம்பி இருக்க வேணும். அதே மாதிரி தான் பிள்ளைகளுக்குமே நான் வந்து சொல்கிற வசனம் வந்து இது ஒன்று தான். என்ன மோனிகா?
ம்
ஓகே. அதே மாதிரி இப்போ இன்றைக்கு நாங்கள் பிடுங்கி வச்சுக்க தேங்காய் எல்லாத்தையும் பிடுங்கி கொண்டு போய் இப்போ புரிச்சு கொண்டு போய் எங்கே கொடுக்க போகிறோம்ன்றது தான் ஓ இன்றைய ஒரு காணொலியில் வந்து பார்க்க போகிறோம்.
நானும் பாருவேன்
அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இப்படி வீடியோ பாருங்க.
சார்.
அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை நம்புகிறேன். எங்களுடைய காணொலியில் வந்து எதுவுமே கெட்டதாகவோ எதுவுமே வராது. எல்லாமே வந்து ஒரு வளர்ச்சியும் ஒரு நல்ல ஒரு பயனுள்ளதும் பார்க்குறதுக்கும் வந்து ஒரு ஒரு ஊக்குவிப்பாகவே இருக்கும். வாழ்க்கையின் வளர்ச்சிகள் எப்படி இருக்குமென்றது காட்டுறது மாதிரி தான் இந்த காணொளி வந்து இருக்குமென்றதை நான் நினைக்கிறேன். மோனிகா பிளாக்ல கண்டிப்பாகவே இந்த மோனிகா பிளாக் செய்ய வழுக்கிட்டது நாங்கள் வந்து காரணம் சர்மியோடைய செய்கிற வேலைகள், ஏதாச்சும் வந்து வீட்டில் இருந்து ஒரு தொழில் வாய்ப்பு எப்படி செய்கிறதுன்றதை வந்து காட்டுறதுக்காக இந்த காணொலியை வந்து ஓப்பன் பண்ணினது. ஓகே, அந்த வகையில் எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு பார்ப்பீங்க. இனி நடக்க போகிற ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒன்றுமே உங்களுக்கு மறக்காமல் உங்களுடைய ஃபோனுக்கு வந்து சேரும். என்ன மோனிகா?
ஓ
ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் இப்போ தேங்காய் வந்து ஒரு பேக்கில் வச்சுருக்கோம். அதை கொட்டிட்டு எண்ணி யார் யாருக்கு அப்படி கொ எண்ணி தட்டி யார் யாருக்கு கொண்டு ஏன்னா இதை வந்து சின்ன வயசுலேருந்து பழக்க வேணும்.
நீ தட்டி பா.
இந்த காலத்து பிள்ளைகள் வந்து
நான் கடைக்கு போனால் வாங்குறேன். நான் தட்டி தட்டி தான்
ம் ஃபோனும் கையும் ஃபோனும் கையும் வந்தால் டிவியும் சோஃபாவில் இருந்து கொண்டு அப்படியான பழக்க வழக்கம் எனக்கு உண்மையிலே பிடிக்காது. அப்படி இந்த பிள்ளைகளை நான் வளர்க்கவும் மாட்டேன். அப்படி வளர்க்குறேன்னு சொன்னால் நாங்களுக்கு நல்ல அடியல் விழும். இன்றைய காலமையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன நடந்தது என்ன நடந்தது பயப்படாமல் சொல்லு சொல்லு. அதை கேட்டாலே கவலை வரும், அழுக வரும். சனல் அடி ஆளுக்கு நல்ல அடி அடி என்ன சனல் அடி. நான் அடிச்சு போட்டு கவலைப்பட்டேன். நான் என்னென்னு சொல்கிறது, எனக்கு பழக்க வழக்கம் சரியான முறையில் இருக்க வேணும். என்று சொன்னால் செல்லத்தையும் கொடு, உங்களுக்கு சொல்லியிருப்பேன் நான், செல்லத்தையும் கொடுக்கத்தான் வேணும். அன்பை காட்டுறது நாங்கள்லாம் அதே அளவில் கண்டிப்பாக சின்ன வயசுல இருந்தே பழக்கத்தை சரியாக பழக்க வேணும். தொட்டில் பழக்கம்தான் சுடுகாடு வரைக்கும் என்று சொல்லுவாங்க. இன்று வரைக்கும் நாங்கள் அம்மா அப்பாவோட இருந்து பழகின பழக்க வழக்கம் என்றைக்குமே நாங்கள் மாறையில். அதே அளவோடு மனுஷர்களோட பழகுற அன்பு, எப்படி பழக வேணும், எப்படி வாரவங்களை அரசரிக்கணுமன்றது எல்லாத்தையுமே வந்து கற்று கற்று தந்திருக்கிறோம். அது ஒருபோதுமே மறக்க முடியாதது. அம்மாக்களோட பழகின இவங்களை நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி பழக்கி எடுக்க வேணும் என்றதான் என்னுடைய விருப்பம். இப்போ உண்மையில் வந்து இந்த காலமாக நல்ல அடி வாங்கிட்டா அதனால தான் அழுகிறா. சரி சரி, ஓகே ஓகே, அதெல்லாம் மறந்து இன்றைய நாளில் ஏன் நான் சொல்கிறேன்னு சொன்னால் செல்லத்தை கொடுத்து வளர்க்குறேன்னு நினைப்பீங்க. அப்படி என்று இல்லை, தட்ட வேண்டிய இடத்துல த
அப்பா என்ன கடிக்குது இந்த கடி வாங்கி
ஓ இன்றைக்கு வந்து அடிதான். சரி அழாத, ஓகே சரி சரி, இப்போ போவோமா?
உங்களுக்கு தேங்காய் தட்ட போகிறான். நாங்கள்
சரியா
தேங்காய் ரெண்டாவது இருப்போம். முகம்
பாருங்கோ, இதுதான் வந்து தேங்காய். என்னென்னு சொல்கிறது, இதுதான் தேங்காய்ண்டா தேங்காய் ஆக்களை தெரியாண்டு இல்லை, தேங்காய் தெரியும். நாங்கள் ஒரு ஆக்கில் போட்டு வச்சிருக்கிற தேங்காய்.
இருபத்தி ரெண்டு தேங்காய்.
இதில் வந்து
தேங்காய் விற்பனை செய்ய போகிறோம் மொத்தம்.
முப்பதுக்கும் இருபதுக்கும் கீழே தான் இருக்கும்.
அதான் இருந்துட்டு போல சப்பானி அப்படி.
இதில் வந்து இப்போ அக்காக்களுக்கு ஒரு பத்து தேங்காய் கொண்டு போய் கொடுக்க போகணும். நாங்கள் நாங்கள் தொதல் செய்கிறதுக்குன்னு சொல்லி அங்கே எடுத்து வச்சு கிடக்கு தேங்காய். அப்போ இதில் வந்து அக்காக்களுக்கு ஒரு பத்து கொண்டு போய் கொடுக்க வேணும்.
இந்தாங்க.
ம் நாலு ஆறு
எட்டு
எட்டு
பத்து இதுக்குள்ள இல்லை.
பத்து. அக்காக்களுக்கு ஒரு பத்து, அம்மாவுக்கு ஒரு பத்து.
ரெண்டு நாலு
நாலு
ஆறு எட்டு
ஆறு எத்தனை வச்சுட்டேன்? ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து.
ஏழு பத்து.
அம்மாவுக்கு ஒரு பத்து. மிச்சம் இது தங்கச்சி அக்களும் கொடுத்துட்டு எங்களுக்கு அங்கே எடுத்து வச்ச கிடக்கு. இது புரிம்பா எடுத்து வச்சது இருக்குது. ஓகே, அப்போ இன்றைய நாளில் வந்து இந்த தேங்காய் கொடுத்துட்டு இதுலேருந்து வர காசை என்ன செய்ய வேணுமென்றதையும் பார்க்கத்தான் போகிறீங்க. ஓகே, இப்போ கொண்டு கொடுக்குறத பார்ப்போம்.
இப்போ வந்து என்ன இது அப்பா அம்மாவுக்கு, இது பெரியத்துக்கு, எல்லாருக்கும் ஒரே அளவுக்கும் ஒரே சைஸுக்கும் ஒரே விலைக்கும் தான் கொடுப்பாங்க. அதுக்கு தான் எங்கள் அப்பா வந்து இவ்வளோ தேங்காய் வித்துட்டு ஒரு ஒரு ஆவரேஜ் கணக்கில் இருந்தவர் பெரிய சர்ப்ரைஸ். அது நாங்கள் சொல்லுவோம். இப்போ நாங்கள் இதெல்லாம்.
சார் வாங்கோ.
ஏன்னா குறைச்சு விடுங்க. என்ன என்ன சொல்ல எங்க கூட விடாது.
ம்
பயந்தரம் மரம் எல்லாம் கிடக்கு. என்ன ஆண்டு போன உங்களுக்கு எல்லாம் சகல விதமான கண்ணு கிடக்கு. கிடக்கு. நானூற்றம்பது ரூபாய்க்கும் இருக்கு, அறுநூறு ரூபாய்க்கும் இருக்கு.
என்ன மாமரம்?
ஒட்டு மாங்கல்ல என்னென்ன இருக்குது?
கருத்த கொம்பான் இருக்கு, விளாட்டு இருக்குது, பிஜேசி இருக்குது, சேலன் இருக்கு.
எல்லாம் ஒரு மாதிரி தான் காய்க்குமோ?
அப்படி காய்ச்சி
ஒரு மாமரத்துல ரெண்டு காய் காய்க்கிற மாதிரி அப்படி இல்லையே.
அப்படி ஒட்டலை நாங்கள் ஒட்டி அப்படி ஒட்டி எடுக்கலாம். நாங்கள் ஒட்ட இல்லையாக்கா உண்மை கதை. ஏன்னா விளாட்டுனா விளாட்டு தனியாக வரும், கருத்த குளமான்னு தனியாக, டிஜேசி தனியாக, அம்பலவி இல்லை சேலம் கிடக்கு.
ஆ ஆ மற்றது அம்பலவி என்று
அம்பலவி இல்லை ஏன் போய் சொல்லுவான் அம்பலவி குண்டு சேலம்.
சேலனும் இப்படி கொண்டு சேலனும் இல்லாட்டி
ஓ நல்ல சேலம். அது எப்படியும் ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் ஆகும் காய்க்கிறதுக்கு.
அதோ எது வேலைக்கு காய்க்கும் அப்போ ஒரு வருஷம் வந்து
ம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம்னா விளாட் காய்க்கும். கருத்த குளமான் ரெண்டரை வருஷத்துல காய்க்கும். விளாட்டு டிஜேசியும் காய்க்கும். டிஜேசி ஒன்றரை வருஷத்துக்குள்ள காய்க்க வலிக்கிறோம். நல்ல காய் காய்க்கும்.
அப்படி உங்களை மரங்கள் வாங்கினேன்னு மாதிரி
கருத்த குழம்பு பண்ணுங்க அப்போ.
அங்கே அங்கே வாங்குது, பிரச்சனை இல்லை. எங்கன்னா வேலையை தானே, இப்படியே வீடு வீடா போகிறது தானே.
கருத்த குழம்பா?
அம்மா தாயே அம்மா தாயேன்னு வீடு வீடா போக வேண்டியா.
ஓ ஆ விளாட்டுக்கு கிடக்கு கண்டு அக்கா விட
ஆனால் வாங்குங்க சார். தூரடங்கள் போய் வாங்குறாக்கள் வந்து அதை விட நாங்கள் வீடு வீடாக கொண்டு போய் கொடுப்போம், வாங்குங்க.
இங்கே நாங்கள் வச்சிருக்க கண்டுல இது வித்தியாசம் இல்லை.
சைப்ரஸ்
என்ன
ம்
ம்
இது என்ன இது இந்த கண்டு
சின்னன் இருக்கு நூற்றி ஐம்பது ரூபாய், பெருசு அறுநூறுவாய்க்கு உங்களுக்கு நானூற்றம்பது ரூபாய் தருவோம்.
எங்களுக்கு விளையாட்டுங்க கருத்த குழம்பு கொண்டு வந்து
கருத்த குடும்பம் கட்டாயம் வந்துட்டா அறுநூறுவா கண்டு.
காட்டு காட்டு
ம் கருப்பன்
பேசிக்க
குசும்பு ஒட்டு கண்டு கண்டு கருப்பன் ஒட்டு கண்டு ரெண்டு சீசனே காய்க்கும்.
எது கண்டது என்னது ஒத்து கண்டோம்.
ஓ
என்ன விலை குடிச்ச நேரம் காய்க்கும், விலை குறைஞ்ச நேரம் காய்க்கும்
அப்படி வந்து இல்லை, அப்படி வந்து ரெண்டு சீசன் வருஷத்துல ரெண்டு பேரும் காய்க்கும்.
காய்க்கும். அது என்ன விலை?
ஐம்பது ரூபாய்க்கும் இருக்குது, அறுநூறு ரூபாய்க்கும் இருக்குது.
எது அது சி ரெண்டு தரம் காய்க்கும். அது அறுநூறு.
அக்கா நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இருக்கிறது வந்து சின்ன கண்டு, அது பதிய கண்டு. மற்றது ஒட்டு கண்டு கிடக்கிறது வந்து அறுநூறுவா. ஒட்டின ஒட்டின கண்டு விளாத்தியில் ஒட்டுறோம் நாங்கள், அது அறுநூறுவா. எண்ணூற்றம்பது ரூபா விற்கிறோம் நாங்கள். நாங்கள் ஏன் போய் சொல்லுவோம் குயிக்காக காய்க்கிறோம்னு சொன்னா ஒட்டு கண்டு தான்.
எது காய்க்கா வேறு?
அதை விட நீங்கள் பதிய கண்டு வைங்க. பதிய கண்டு ரெண்டு ரெண்டு வைக்கணும்.
எல்லா மாமரம் வேண்டாம் தானே? எல்லா மாமரம் இல்லை, வேறு வேறு.
என் மாமரம் ஒன்று விளாட்டு கிடக்கு எங்க அக்கா விட்ட வந்து
ம்
சேலம்
ஒரு மாங்காட்டு காணும் எனக்கு பேசி கண்டத்தாங்க.
பேசி கண்டு பதிய கண்டு கரெக்டா சின்ன
அதுல அந்த நீங்க சொன்னீங்க பதியம் கண்டோம் சின்ன ரெண்டை தாங்க வந்து ரெண்டை உண்டா ஒரே இதுல வச்சு விட்டுட்டு
எப்படி ரெண்டே ஒரே நிலையத்துல சேர்த்து வைங்க, அப்பதான் காய்க்கும்.
என்ன ஒரே இல்லை? இது எப்படி விளக்கம் கொண்டா வைக்கிறது?
இந்தியன் மாதுளை இருக்கு தரவா
சோப்போ என்ன விலை?
இருநூற்றம்பது ரூபா வந்து வாங்குறாங்க. முந்நூறு ரூபா கட்டுங்க.
நல்லா கண்ட இங்கே கேட்குறாது.
பெரிய ஓ மாங்கண்டு நானூற்றம்பது ரூபாய்க்கும் இருக்கு, அறுநூறு ரூபாய்க்கும் இருக்கு. கட்டை இனம் இருக்கு, பெரிய இனம் இருக்கு.
ம்
அக்கா பெரிய கண்டு கிடக்குறா மாதுளை அறுநூறு ரூபா.
இது கட்டதுலயே காய்க்கும் பண்ணும்.
ரெசிடென்ஷியல் இந்த ரீச்சால எல்லாம் காய்க்க வைக்கிறாங்க.
அதுக்கு பசலையெல்லாம் போடுவேன் நம்ம எல்லாம்
அதெல்லாம் நாங்க தாரோம். அவங்க போடுறதை விட நாங்க தாரோம். பஸ்ல
ஏன் கொண்டாதீங்களா?
கொண்டு
கொண்டாதீங்க.
மசாலா இருக்கு, இருக்கு எல்லா கண்டுக்கும் மசாலா இருக்கு.
அப்ப இதை எடுத்து வச்சுட்டு அந்த அறுநூறுவா கண்டு தாங்க.
அது எடுங்க.
பசலையண்ட என்ன எது பசலையோ? ஆ
சோப்பு கொய்யா கொய்யா
சரி,
என்ன விலை?
நூற்றி ஐம்பது ரூபா ஆண்டு கிட்ட சின்ன வச்சு வளங்க வேகமா வரும். நெல்லி வச்சுட்டீங்களா? நெல்லி நெல்லி நூற்றி ஐம்பது ரூபா கண்டு இருக்கு.
நெல்லி என்ன விலை? அது முழு நெல்லியா?
ஓ,
ஆ,
இதெல்லாம் பதிய கொஞ்சம் சின்ன காய்க்குமா? இந்தியன் கருவேப்பிலை தரவா?
கருவேப்பிலை இந்தியனா?
ஓ, இந்தியன் என்ன வாசம்
உங்கள்கிட்ட கூட என்ன இது கருவேப்பிலை இதை கொண்டு வந்தாரு?
எவ்வளோ வாசம் தெரியுமா?
வேண்டாம், எங்கட கருவேப்பிலை
பாட்டு இந்தியன் கருவேப்பிலை இதான் இப்ப இப்ப ட்ரெண்டா போகுது. இதான் பேஷன் ஃப்ரூட் தரவா?
வேண்டாம், பெசன் ஃப்ரூட் வேண்டாம்.
கிலோ கொய்யா தரவா?
ஆ, கொய்யா தானே இப்போ தந்தீங்களே?
கிலோ கொய்யா இல்ல, அது சிவப் பீட்ரூட் கொய்யா
ஆ, ஒரு கொய்யா காணும் ஏற்கனவே கொண்டு கிடாக்கு போட்டு அது கிடாக்கு மேலே
ஜம்பு.
ஜம்மு நிற்கிது.
வச்சுக்க.
மற்றது வேற என்ன வேற என்ன வேற என்ன வேற என்ன இந்த காயோட இருக்கு காட்டுறோம் பொறுங்க. சின்னலே காய்க்கும்
என்ன பழம் அது?
சுகர் உக்ரஸ் பழம், சுகர்கார சாப்பிட்றதா?
உக்குரஸ்.
சுக்ரஸ் வேணாம். இது என்ன வேறு என்ன?
இது என்ன அந்த அடுக்கு பெரிய செவ்வரத்தியோ?
ஓ,
ஆ, உங்கள்கிட்ட இந்த இது காட்டுனா அந்த பொன்னுச்சி இருக்கு,
பொன்னச்சி மஞ்சள் இருக்குது, வெள்ளை இருக்குது, சிவப்பு இருக்குது, நாவல் இருக்கு.
மஞ்சள் மஞ்சள்லாங்க பொன்னுஞ்சி அந்த அந்த அடுக்கா பூக்குறது கொத்தான் பெரிய பூ.
மஞ்சள் தான் மஞ்சள் பெரிய இந்தியன் இந்தியன் பொன்னச்சி தரட்டா? இந்தியன் பொண்ணு கொத்து கொத்தா பூக்கும் இந்தியன் பொன்னச்சி தரட்டா?
ஓ,
மந்தியாவட்ட அடுக்கும்
நந்தியாவிட்ட கிடாக்கு அதெல்லாம் வாங்கினாலும் இல்லை உங்கள்கிட்ட அதெல்லாம் கிடாக்கு அண்டெல்லாம் உங்கள்கிட்ட
குண்டு மல்லிகை பவள மல்லிகை
குண்டு மல்லிகை பவள மல்லிகை எல்லாம் தந்தீங்களான்னு மறந்துட்டீல்ல.
வாங்கி.
எந்த
இங்கே இது என்ன விலை இந்த கண்டு?
ஏதாக்கா
நானூற்றம்பது ரூபா.
இதுல சின்ன இல்லையோ?
சூப்பரது. ஓ, அது
ஆ,
ஏன் செவ்வரத்தி,
டபுள் கலர், டபுள் கலர்.
சின்ன கண்டு இருக்கான்னு பார்ப்போம்.
சின்ன கண்டு இருக்கணும்.
ஏன் செவ்வரத்தி?
அது வேண்டாம், நிறையா இருக்கும் இருக்கு. அதுதான் அதை வை.
பிலாமரம் இல்லையே.
பிள்ளை இருக்கு. ஒட்டு பிள்ளை வேணுமா விதை பிள்ளை வேணுமா? விதை பிள்ளை நூற்றி ஐம்பது ரூபா, ஒட்டு பிள்ளை இருக்கு அறுநூறுவா.
அந்த பிலாப்பையில் சுளை பெரிய சுளையாக இருக்கும், சின்ன சுளை வேண்டாம்.
சிவப்பா உள்ளதா?
அந்த சீ என்ன என்ன சொல்றது
இங்கே ஒரு கண்டமும் கூட பேர் சொல்லணுமே.
சம்பா வரியா, சம்பா
நம்பி வாங்க, நம்பிக்கைக்கு ஒரு காலமும் துரோகம் செய்ய மாட்டேன்.
சம்பவம்
சம்பா இல்லையாக்கா? சம்பா வரியா சிவப்பு பிள்ளா.
சிவப்பு கலர்ல இருக்குமோ?
ஓ
ஓ,
நல்லா இருக்கும் அது.
ம்
என்ன இனிப்பு,
ஆ
ஒரு காலம் அப்படி ஏமாத்தி தர மாட்டேனா?
இவ்வளோ உயரத்தில் காய்க்கும் சம்பா வரியா. கேள்விப்பட்டது இல்லையா?
இல்லை
சும்மா ஆக்களுக்கு ஏமாத்தி கொடுத்தாலும் உங்களுக்கு ஏமாத்தி தர மாட்டேன்.
வருவம் வீட்டு நேரம் அதுதான்
எத்தனை வருஷம் சென்றாலும் வீடியோ அழியாம இருக்குங்க. உலகம் உலகம் இருக்கு நீங்க. அக்கா அக்கா இங்க பாருங்க, இங்க இது வந்து சீட்ஸ் விதையில வாரது நூற்றி ஐம்பது ரூபா.
நாங்களே அங்கால கிரிக்கெட். ஓய், என்ன
ஏழு வருஷம் ஆகும் காய்க்க. சரியோ?
என்ன சீசன்?
சீட்ஸ் விதையில வாரது.
ஆ தெரியும்.
விதையில் வர
சரியோ? மற்றது
தோடைய மாதிரி என்ன மாதிரி
வரன் தோட ஒட்டு கண்டு இருக்கு தரட்டா.
என்ன விதம்?
இந்த இருக்கு. இது வந்து ஒட்டு பிலா அக்கா.
தேதி காய்ச்சி கிடக்குது போடக்குது.
இங்க பாருங்க, இது வந்து ஒட்டு பிலா. இது வந்து அறுநூறுவா வரும்.
ம்,
கட்டாயத்துல காய்க்கும். மூன்று வருஷத்துக்குள்ள காய்க்க வலிக்கிறோம். சின்னனா தண்ணிக்கும் நிறைய காய்க்கும்.
தாங்கப்பா
மூன்று வருஷம் நாங்கள் உயிரோடு இருப்போம் முடியாது.
என்ன அது
உங்க சுனாமி.
சுனாமி வரப்ப நிலநடுக்கம் வரப்ப.
சொல்லல மனுஷனா என்ன சொல்லுங்க பாப்போம்.
ம்
மனுஷனா பிறந்தவனுக்கு வந்து சாகுன்றது வந்து ஒரு நியதி, இயற்கையா படைச்சது வந்து அது ஒரு காலமும் யாராலையும் வெல்லல.
அது சரி, கஷ்டப்பட்டு ஜாகாம சுகமா சொல்லுது.
சாவை வந்து வெல் வெல்றவனு சொன்னா அவன் வந்து
இப்ப நிலநடுக்கம் இல்லை வேற போதான் கட்டிடங்கள்ல உடஞ்சு
நான் தான்
வரட்டும், எல்லாம் வரட்டும்.
விழுந்தா.
சுனாமிலையும் செத்துனாங்க, சண்டையிலையும் செத்துனாங்க, இதெல்லாம் பெரிய காரியம் இல்லை. ரவுண்ட்ஸ் ஜிங் ஜிங்கன்னு போயக்கிலே படத்துக்கு வந்து சாப்பினாங்களே, இதெல்லாம் பெரிய வேலை இல்லை. செத்தா செத்துட்டு போறோம்.
அதெல்லாம் பெரிய வேலை இல்லை.
இது என்ன கண்டு?
சாவுன்றது வந்து எப்பவுமே வரும் மனுஷனுக்கு.
இங்கே இது என்ன கண்டு?
இதுக்கு முஸ்லங்காஸ்.
இன்றைக்கு கதைக்கிறா நாளைக்கு காண கிடைக்காது.
என்ன விலை?
உண்மைதான்.
ஏன்னா ஆள் முடிஞ்சு சில போய்
இது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும், அப்போ தான் வரும்.
ஆ, எங்கட மண்ணில் வராது.
அப்படித்தானே என்னோட கதைச்சிட்டு கொஞ்சம் தானே தூக்கு போட்டு செத்துட்டேன்.
வரும், அது வராதுன்னு சொல்ல மாட்டேன், வரும். நல்ல பராமரிப்பு இருந்தால் வரும்.
வேண்டாம்.
மற்றது என்னக்கா காட்டிங்க? இனிப்பு தோட்ட தரட்டா,
இனி இந்த வந்து சின்ன சின்ன தோடங்களை நான் கடையில் வாங்க, அது இல்லையா உங்கள்கிட்ட?
பேபி ஒரேஞ்ச் காயோடைய தாரம் போகிறோங்க.
ஆ காட்டும். வரும் எங்கட மண்ணுக்கு முதல்ல.
வரணும்.
வர்ற நாள் எல்லாம் சொல்றாரு.
இதை தேசி மாதிரி கிடக்கு பார்த்தா.
இவரை பிடிச்சி சரி.
ஆடா
ஆ மாறிட்டாருங்க பார்த்தீங்களா?
ஆ அதான்
தேசிய காட்டுறது தான் இருக்கு. தேசி இதுதான் தேசி.
ஆளை பாருங்க, தொப்பியை கலதினா கொண்ட
இது தேசி, அது தோடையா?
ம்
இங்கே அது சின்ன சின்ன தோடை நாங்கள் வாங்கி சாப்பிடுவோம், அதான் இருக்கா?
அது நல்ல டொப் இனிப்புன்னு சொல்ல மாட்டேன், புளிப்பும் இனிப்பும் கலந்து தான் இருக்கும்.
அது சீசனுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
அதை விட இனிப்பு தோடை இருக்கு தரட்டா, பெரிய தோடை இந்த இருக்கு.
அது வேண்டாம்,
நானூற்றம்பது ரூபா இனிப்பு தோடை. நெல்லி தருவா, நெல்லி, மற்ற நெல்லி, புளி நெல்லி.
சரி, அது வேணாம்.
அது வேண்டாம், அது வேண்டாம்.
வேற இது பட்டர் ஃப்ரூட் தரட்டா,
சரி காணும் எங்களுக்கு காணும்.
ஒட்டுக்கண்டு.
இவ்வளவு வைக்க இடம் காணாது.
சப்போட்டா தருவா, சப்போட்டா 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 தரட்டா, சப்போட்டா அதுவும் வேணாம்.
இல்லை வேணாம் வேணாம்.
வைக்கிற இடம் இல்லையாப்பா எல்லா இடம்.
வேற வேற வேற
காணும் காணும் வேண்டாம்.
சடவுடா
பின்னுக்கு தான்
பட்டுக்கூடா சடுகுடாலாம் அது சரி வராது. வேற ஏலக்காய் கருவா கராம்பு
தடுகுடு பழம் எங்களுக்கு வராது.
சடவுடு
ஏலக்காய் கிராம்பெல்லாம் உங்களுக்கு இங்கே வருது.
அதுதானே. ஆ
நலுக்கா வச்சா வரும்.
ம்
என்னது ஏலக்காய்?
ஏலக்காய் வரும், கருவா வரும்.
வீட்டுக்கு வைக்கணும் ஏசி போட்டு.
கருவா கருவா கஜு கஜு கண்டு தருவா கஜு.
ஏலக்காய் கண்டியா?
ம் ஜம்பு சோப்பு வேணாம் வந்தாங்க. வேறு என்ன வேணும்?
ம்
பூக்கண்டோல் ஒன்றுமே வேணாங்க.
பூக்கண்டு நியாயம் வச்சு கிடக்கு, வைக்க இடம் இல்லை.
பூக்கண்டு நிறைய வச்சு கிடக்கு, வரட்டுக்கு வந்து அப்புறம்
ம்
இது கொழும்புல வாங்கினது. மற்ற கண்டு பூக்கண்டு இல்லை மிஞ்சாம
பாருங்க, இப்பயே வெட்டணும் பண்ணுறீங்களா?
இப்போவே வெட்டுங்க. ஒரு அளவில் வச்சு
என்ன மாதிரி
இல்லை இந்த பருவத்திலே வெட்ட
வெட்டினீங்கன்னு சொன்னால் தான் கணக்காக வரும்.
இதுல என்னத்தை
சொல்கிறீங்களா?
இந்த பருவத்திலே வெட்டுங்க.
வெட்டுறது கிடக்கு?
ம்
இந்த சைஸ்லேயே இந்த சைஸ்லேயே இந்த மேல் குருத்து வந்திருக்கல்ல,
இந்த பருவத்துல எல்லாத்தையும் பட்டி நல்ல வெயிலுக்கு வைக்கணும் இருக்கா?
ஓ
இது வெயில் விழும் இப்ப சும்மா
இந்த இந்த குருத்து மட்டத்துக்கு வெட்டுங்க.
மேலே
அடுத்த குருத்து வரும். அடுத்த குருத்து வரைக்கும் என்ன செய்யுங்க, திரும்ப அடுத்த குருத்து கொஞ்சம் உயர்ந்தோன்னே அந்த குருத்து முத்தினோன்னே தான் வெட்டுங்க.
அப்படியே
ம் ஜம்பு கண்டு வச்சிருக்கீங்க, மாதுளை வச்சிருக்கீங்க, பாக்கு கண்டு என் வேலிக்கரையில் வச்சுக்கலாமே.
இப்போ அங்கே பின்னுக்கெல்லாம் நிற்குதா?
பாக்கு கண்டு வேலிக்கரையில் வச்சுக்கலாமே.
இல்லை அது வெயில் மாறி வச்சு நம்ம கிளப்பி வைக்கணும்.
ஓ இல்லை, அது இது வெட்டாதீங்க.
உதய என்ன பட்ட மேலால் அப்போ
இது இது வேணா வெட்டுங்க. இந்த சைடு இது வந்து நல்ல கொட்டும் சிவப்பு.
இது இது இந்த சைட். ஆ
அது கொஞ்சம் அது வேற எங்கேயோ வாங்கியிருக்கீங்க போல.
ஒரே இடத்துல வாங்கினா கலர்களை பார்க்க வாங்கிருக்கேன்.
இல்லை எல்லாம் உண்டா தான் ஒரே இடத்தான் வாங்கினேன்.
இது கட்டும் ரெட்டு. இது இது வந்து கட்டும் ரெட், அது வந்து ஒரேஞ்ச். அந்த என்ன நார்மல் ரெட்டு,
சரியா?
அது வித்தியாசமா இருக்கு.
நார்மல் ரெட்டாக தான் இருக்கு.
ஆனால் ஒரே மாதிரி குடை மாதிரி வருந்தானே என்ன அந்த மாதிரி
அதான் ஓ அதுவும் அதுவும் ஒரு நார்மல் ரெட்டு தான் வரும். கட்டும் சோப்பா வரும். வெயில் பிடிக்கும், நல்ல வெயில் பிடிச்சாதான்.
ஓ வெயில் இதுல நல்ல வெயில். இப்ப சும்மா அப்படி கிடக்குது பார்க்க.
மீனாட்சி குங்குமம் சோபரத்தை ஏன் நான் கதை அடிக்க மாட்டேன் நீங்கள்?
சொல்லி
அங்க நிப்பாட்டேக வாங்கி இருக்கலாம் தானே.
அதான் என்னங்க
துளசி துளசி கண்டு என்னத்தை கொடுக்குறீங்க? இது துளசியா?
துளசி. ஓ விஷ்ணு விஷ்ணு துளசி.
பேக்காடி கொடுக்கக்கூடாது.
விஷ்ணு
வாசம்
வந்து பாருங்க வாசல்.
துளசியில் ஹெட்ரோல் இல்லையே,
இல்லை இல்லை, அம்மா அம்மா இருந்தால் தருவேன், இருந்தால் இரு இருக்குன்னு சொல்லுவேன், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவேன்.
இருநூறுவா ஒரு கண்டு.
ஐம்பது ரூபாய்க்கு ஏதாச்சும் கொடுத்துருங்க.
ஐம்பது ரூபாய்க்கு என்ன வருது?
டொவி மாதிரி ஏதாச்சும் ஒன்று கொடுங்க குரோட்டன்.
ஐம்பது டேய் கோழியாஸ் நூற்றி ஐம்பது ரூபா கோழியா?
கொண்டு
சரியா கொண்டு வேணும். எவ்வளோ வடிவு தெரியும்?
நுள்ளி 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 வைக்கலாம்.
ம் நொல்லி நொல்லி வைக்கலாம்.
சரி, அப்போ நாங்கள் வந்து வாங்கின கண்டோலை பாருங்கோ.
இது கிழக்கு காய்ச்சிருக்கேன்.
என்னென்ன கண்டு?
ஒன்று ரெண்டு மூன்று நூற்றி ஐம்பது ரூபா கண்டுல ரெண்டு நாலு ஆறு கண்டு இருக்கு. அப்போ முந்நூறு அறுநூறு தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ரூபா அறுநூறுவா கண்டுல மூன்று ஆறு மூன்று பதினெட்டு ஆயிரத்தி எண்ணூறு தொள்ளாயிரமும்
ஆயிரம் ரெண்டாயிரம் ஆயிரம் ஆயிரம் மண்டாலும் இது எவ்வளவு?
ஆயிரத்தி ஆ அறநூறுவா கண்டுல மூன்று பசலை காட்டுங்க.
ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரம் ரெண்டாயிரத்தி எண்ணூறு. சரியா இல்லை பிள்ளையா?
ம் சரி, ரெண்டாயிரத்தி எழுநூறுவா இருந்தா
டிஸ்கவுண்ட் ஒன்றும் இல்லையே.
தங்கமே அபராதத்துல ஓடுது.
கொண்டு கொடுங்க. தங்கமே அபராதத்தில் தான் ஓடிட்டு இருக்கு.
அப்படியா எல்லாரும் கொடுக்கலாம் மரக்கன்று.
என்ன சரி, அப்படிதான் வீடு வீடாக போக வேண்டிய நிலைமை எங்களுக்கு.
இதா பசல
ஹைட்ரஜன் பாஸ்பரஸ் பொட்டாசியம் கணக்கு கணக்கு இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க.
இதுல எத்தனை போடுறது ஒரு மாதிரி? இது என்ன பூக்குறதுக்கு போடுறதோ?
ஓ வளர்றது எல்லாத்துக்கும் போடுங்க போடுங்க என்ன போடுங்க.
இது ம மரக்கன்றும் வளருமோ? இதுல எத்தனை போடுறது ஒரு கண்டுக்கு?
என்ன உங்களோட உற்பத்தியா?
இல்லை இது ஏதோ இது இதில் கிடக்கு.
கடையில்
ஆ
இதுல எத்தனை போடுறது ஒரு
மீன் மேஸ் மேய்க்கிற
என்னண்டு வாங்குற
கண்டுக்கு?
இதில் ஒரு பதினஞ்சு உருண்டை அப்படி போடுங்க.
எடுக்கிறதா?
ஒன்றுக்கோ
ஓ இப்போ இது கிருஷ்ணாக்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட போடுங்க, ஒரு இருபது உருண்டை அப்படி போடுங்க. இல்லை
போட்டால் எத்தனை மாசத்துக்கு ஒருக்கா போடணும்?
பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா போடுங்க. அந்த இவ்வளோ போடுங்க,
ஆ அந்த குயிக்கா வருமோ கண்டு?
இவ்வளோ போடுங்க. ஓ ஓ சும்மா மேலால் போட்டு விடுங்க.
என்ன தாட்டு விடுறானே போடுங்க கொண்டு.
அப்படி கட்டும் தண்ணின்னு
ஆ ஆ
இல்லை
சொன்னால் போடாதீங்க.
இது என்ன விலை?
இது நூறுரூவா உண்டு. நீங்கள் ரெண்டுக்கும் சேர்த்து நூறுரூவா தாங்க
அது ரெண்டு தான். ம்
அங்கே கொடுங்க.
உங்களுக்கு டிஸ்கவுண்ட்.
சரியான விலை கூட கிடக்கு. நான் இந்த பசலை என்ன இயற்கை பசலை எங்க வந்துருக்கேன்.
சரி அப்படி இல்லை, ஏக்க பஸ்ஸில் இருக்கு எங்கள்கிட்ட, நாங்கள் கொண்டுறேன். இதுக்குள்ள வைக்க இடங்க. நான்
சரி,
சரி.
சரி எவ்வளோ கணக்கு வந்தீங்க? ஆறு மூணு பதினெட்டு ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி எண்ணூறும் ரெண்டு நாலு ஆறு தொள்ளாயிரம் ஆயிரத்தி எண்ணூறும்
ரெண்டாயிரத்தி எண்ணூறு
இங்கே இது மரக்கண்டுகள் மரக்கறி கண்டு விதைகள் உண்டு இல்லையா?
தொள்ளாயிரம் ரெண்டாயிரத்தி எண்ணூறு.
ரெண்டாயிரத்தி எண்ணூறு நூறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம்.
இல்லையா உங்கள்கிட்ட?
ம் எண்ணூறு ரெண்டு கண்டை கொடுத்துட்டு மூவாயிரமா வாங்க. மரக்கறி கண்டாக்கா கிடந்து என்னடா
ரெண்டு கண்டு எடுத்துட்டு மூவாயிரம் ரூபா தான்.
ம் ம்
இந்தாங்க இங்கே இருக்கு தார். வேற என்ன உங்களுக்கு நான் தாரேன் இல்லைங்க.
இங்கே பொங்க வரேன்.
இங்கே நீலப்பூ பச்சைப்பூ நல்லா அடுங்க இல்லடியா.
இங்கே இந்த கண்டில் ஒன்று தாங்க, ஒன்று வச்சிருக்கிறேன்.
பெருசு தானக்கா இருக்கு, நானூற்றம்பது ரூபா கண்டு.
ம் ம்
சின்னன் இல்லை இருந்தா தருவேன்.
என்ன சாமான்
இங்கே இந்த கண்டில் ஒன்று இல்லை வீட்டை வச்சுருக்கேன். இதில் இன்னொன்று வாங்குறதுக்கு
நித்திய கல்யாணம்.
அது பெருசு, அது நானூற்றி ஐம்பது ரூபா
பெருசு தானே கிடக்குது.
ம்
அது பெருசு தான்.
கொழம்புலேருந்து வரைக்கும் நாட்டம் பிரதமா என்ன
ஆ ஒன்று தான் இருந்தது, ஒன்று தான் வச்சுருவேன். என்ன குட்டி என்ன வந்து
இதெல்லாம் நான் உங்களுக்கு சும்மா தர கண்டு நான் காசு கேட்கவே இல்லை.
சரிங்களா?
ஆஃபர்ல போய்
என்ன இது? என்ன இது?
மரகதம்
மரகதம்மா
மரகத்த நாணயம்
மரகதம் நாங்க இங்கதாங்க நாங்க
இது என்னது பூக்குமா?
பூக்கும் மோவா
வைக்கிறதெல்லாம் பேர்.
நாங்க வைக்கிறதெல்லாம் பேர்.
நாங்கள் வைக்கிறோம். நீங்க நீங்க மெரசல்.
நூற்றி ஐம்பது ரூபா கண்டு தரட்டா ரெண்டு இதுக்கு
எது இது பெருசாக வராது. இது இது வேணாம், இது கஷ்டம், வராதப்பா இது.
படி
ஐயோ வச்சுக்கு அஞ்சு வருஷம் செல்லும் வேற என்ன, அஞ்சு வருஷம் செல்லும் வேணாம், மெனக்கடை வேணாம்.
அஞ்சு வருஷம் உண்மை கதை, அஞ்சு வருஷம்
அது என் வீட்டை ரெண்டா பிரட்டி கொண்டு வரும். என்ன
வளர்ந்துருந்தா போலியாஸ்
அதான்
அப்படின்னா பூக்குமா? அடுக்கு பூ
இல்ல இல்ல வடிவுக்கு வைக்கிறது வெயிலுக்கு வச்சு வடிவு
வடிவுக்கு வைக்கிறது. வா
பூக்குமா? பூக்குமா?
தூக்காது.
பூக்கு அது வடிவுக்கு வைக்கிறது.
என்ன விலை?
நூற்றி ஐம்பது ரூபா.
அதாவது முந்நூறுரூவா இல்லை பார்க்குறேன். நல்ல எந்த கண்டு தான்
முந்நூறுரூவாயா இருநூறுவாயா?
எவ்வளோ மிச்சம் கிடக்கு?
எவ்வளோ ஆச்சு? நான் கணக்கு மிச்சம் வந்து
இருநூறுவா இருக்கு.
இந்த கண்டு எவ்வளவு?
ஏதாக்கா?
இது இது
ஆ எடுங்க எடுங்க, அதில் ஒன்று எடுங்க,
அது இருநூறுவாவும்.
அது நூறுரூவா கண்டு.
ஒன்று எடுங்களேன். நீங்கள் ஏற்கனவே ஒன்று வச்சிருக்கீங்க, இதில் என்ன ஒன்று எடுங்க.
சரியா?
மூவாயிரம்.
இதையும் வைங்க.
சரியா?
என்ன எல்லாம்
ஆ
சரி,
கூட தான் வந்திருக்கேன்.
ஆ
கணக்கு பார்க்க போனால் எங்களுக்கு தான்
இப்போ நாங்கள் இந்த மண்ணுக்கு சும்மா நார்மலாக இப்போ உங்களுக்கு அனுபவம் கூட தானே.
கடும் வெயில், அந்த மழை தண்ணி கடுமையாக நின்றுச்சுன்னு சொன்னால் வைக்கக்கூடாது. கடுமையான வெயில், அந்த என்ன தண்ணி சத சதன்னு இருந்து நிலத்துல தண்ணி நிற்கும்னு சொன்னால் வச்சு பிரியோசனம் இல்லை. எல்லா கன்றுகளும் வேற அளவு. இந்த காலத்துல கண்டு நடலாம். புட்டி நிலங்கள் மேட்டு நிலங்கள்னு சொன்னா நடலாம் கண்டு. மேட்டு நிலம் தவிர்த்து நீங்க தாழ் நிலம் பள்ள பள்ள நிலவரத்துக்குள்ள வந்து கண்டு நட்டிங்கன்னு சொன்னா சரியான கஷ்டம்.
சரியா
அப்படி நட்டு பிரியோசனம் இல்லை. ஏன்னா ரெண்டு நாள் தண்ணி நிற்குமா இருந்தா வேற அளவு.
சரி.
வலிட்டுன்னு சொன்னா பிரியோசனம் இல்லை, கண்டு நட்டும் பிரியோசனம் இல்லை. எந்த கண்டுண்டாலும் அழுகு பெரிய மண் இது அளவு.
இப்போ நாங்கள் வைக்கிற முறையில் சரியா வச்சிருக்கிறது. ஆ
ஆனா என்ன தண்ணி வலிஞ்சு ஓடக்கூடிய மாதிரி செஞ்சு விடணும். மழை நேரம் வந்து தண்ணியை
இந்த ஓலியல
தண்ணி நிற்காது.
அதுல சின்ன கண்டு இருக்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு. ஓலை இல்லை, அது பேண்டனாஸ் இல்லை, இது வந்து பாம்பு. ஏன்னா பேண்டனாஸ் அது.
பாம்பு ரெண்டு நாள் அது பாம்பு பொக்கை.
இப்போ நான் திரும்ப வேற கிளிநொச்சி எல்லாம் பொங்கண்டெல்லாம் வாங்கியா ஜாக்கில் வந்து விளக்கிட்டோம்.
அந்த ஆறு
நல்லா போட்டிருக்கலாமா இவ்வளவு கண்டு
கவனம், கண்டுகளை பிடிக்கக்கூடாது, நொந்து ஓடும்.
பாருங்க. சொன்ன மாதிரியே வந்து எல்லா கண்டு வாங்கிட்டோம். இனி வந்து உண்மையிலேயே இனி ஒன்றுமே வாங்க தேவையில்லை, வாங்குற காசும் இல்லை.
பிரியோசனம் தர்ற கண்டு இனிமே ஒன்று வாங்க தேவையில்லை. இதை உண்டாக்குறோம்.
இனி உண்மையிலேயே இது கூடி அவங்கள்ட்ட அஞ்சூறுரூவா கடன், அஞ்சூறுரூவா இல்லாமல் போயிட்டுது. அப்போ இனி உள்ளு கொண்டு அங்கோட போய் நீ வைக்கிறதுக்கு நல்ல இடத்தை டிசைட் பண்ண வேணும்.
இதான் செட் பண்ணணும்.
ம் அங்காள் பக்கம் எல்லாம் துப்புரவாக்க வேணும். இந்த
மனமா.
அதில் இந்த மாதுளை எந்த கையால் வச்சா தான் எல்லாம் தழைச்சி நல்ல கனி தரும்.
விளங்கையில ஆ
ஓ அதான் இதெல்லாம் எடுத்து சாப்பிட்டு கூப்பிட்றாங்க.
என் மரம் சொன்னது உங்கள்ட்ட.
இப்போ இது என்ன
என்ன இது?
மனிதரசம் பொட்டாசியம்
என்ன பேர் பள்ளி முட்டா சொன்னிச்சு. இது வந்து இது கருவாட்டு கறி போடுறது.
மரக்கண்டு வளவு பகல
இவர் இந்த கிளிநொச்சியில் இருக்கிற ஆள் சூப்பர் ஆள் உண்டு. வல்ற கோயிலில் கடை போட்டிருக்க ஆளுக்கு எங்களோட பழக்கம். உண்மையில நல்ல மனுஷன். அந்த உடனே வந்து செய்கிற உடனே வந்து சொல்லித்தருவார். இந்த கண்டக்குடி வெட்டணும்ன்றது எனக்கு தெரியும்.
நாங்கள் வளர்ந்தா வேண்டும் இருந்தாங்க.
கொஞ்சம் வளர விட்டு வெட்டுவோம்டான்னு நினைச்சேன் நான். ஆனால் மேலால் கட் பண்ணி விட சொன்னார். அவங்களுக்கு அனுபவம் கூட தானே.
ஒன்று அடுத்து கொண்டு
ரைட், இதை நீ எங்கே வைக்கிறேன்றதை நாங்கள் வைக்க உங்களுக்கு வடிவாக காட்டுறோம். என்ன நம்ம இப்பயே வச்சதில்
மாமரத்தை முன்னுக்கு வைப்பேன், மற்ற பின்னுக்கா மற்ற
ஓ வச்சதை பார்த்துருப்பீங்களோ? ஓகே. இப்போ வாங்கின பிலா ஒரு ஒரு வருஷத்துலேயே காய்க்கிற பிலாவாம் தேசிக்க இந்தியா மாவுல மற்ற என்ன மரம், தேசி மரம், ஒட்டு தேசி எல்லாம் வாங்கினாங்க.
தேசி
அவ்வளோ கண்டும் இப்போ வாங்கினது. இனி ஒரு கண்டுமே வாங்க தேவையில்லை, அவ்வளோ தூரம் வாங்கியாச்சு.
இங்கே தள்ளு இருக்கும் உனக்கு வரும்.
சரி, இப்போ வந்து என்னண்டா அத்தையாக்களுக்கு அப்பமாக்களுக்கு அம்மா கொடுத்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்கி தந்தாவினோம். எப்போ அதுக்கு வந்து பன்னெண்டு வாங்கினாங்க தான் காட்டேன்.
அந்த காசுக்கு நாங்கள் என்ன வாங்கினாங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே வந்து வீட்டுக்கு பயன் தரும் மரங்கள் என்ன அதை வந்து இந்த பாருங்க வாங்கி வச்சிருக்கிறோம்.
ரோட்டன் இதுக்கு பேர்
நெல்லி.
நெல்லி, பலா மரம், மாமரம், இதில் மாமரம். சரி, அப்போ என்ன மோனிகா, இதை நாங்கள் வந்து பார்த்துருப்பீங்களா? அப்போ உங்களுக்கு இந்த இதை வந்து உங்களுக்கு வைக்கும் பொழுது காட்டுறோம் எங்கெங்கே வைக்கிறேன்னு சொல்லி. எங்களோட வீட்டில் வந்து இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், எல்லா இடமும் மரங்கள் வச்சிருக்கிறோம். இப்போ இது வந்து ஒரு கனிதரும் மரமாக இருக்கிறபடியால் இதை வந்து கண்டிப்பாக இங்கே வைக்கிறேன்ற உங்களுக்கு நான் காட்டுறேன்.
சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இன்னொரு வீடியோ சந்திப்போம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க, அப்போ தான் எங்களுக்கும் மாமா இருக்கும். இதோட இந்த வீடியோ முடிச்சுப்போம். பாய்.